வணக்கம் நண்பர்களே, ராவணனோட வாழ்க்கை வரலாறு சம்பந்தமான சீரீஸை நம்மளோட மாயம் மிஸ்ட்ரி சேனலில் போட ஆரம்பிச்சிட்டோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்கேன். அதை மறக்காமல் கிளிக் பண்ணி அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ராவணனோட தரிசனத்தை நீங்களும் பெற்றுடுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த ஷோவில் நம்ம முழுக்க முழுக்க எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த omicron வைரஸ் இருக்குல்லங்க, இதை சார்ந்தும் இந்த Bill Gates இருக்கார்லங்க, அவர் ஒரு ப்ரெடிக்ஷனை முன் வச்சிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு, ப. சிதம்பரம் அவர்கள் Covishield சார்ந்து நெகட்டிவான ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காரு. இந்த பூஸ்டர் ஷாட் இருக்குல்ல, அதை தூக்கி பேசுகிறேன்னு சொல்லிட்டு Covishield சார்ந்த அந்த நெகட்டிவான கருத்து அமைஞ்சிருக்கு. இது எல்லாத்த பற்றி தான் அந்த ஷோவில் முழுக்க முழுக்க பேச போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். இந்த omicron வைரஸை பற்றி நிறைய நெகட்டிவான செய்திகளை தான் போக போக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பாசிட்டிவான செய்தி உங்க காதில் போட்டு வந்துடுறேன்னு. என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்காட்லாந்தில் இந்த omicron வைரஸ் சார்ந்த ஒரு ஆய்வு முன்னெடுக்கப்பட்டிருக்குங்க. அந்த ஆய்வோட முடிவு இப்போ பப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த omicron வைரஸ் தொற்றால் பாதிக்கப்பட்டவங்க ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டு சிகிச்சை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட உயிர் பிழைப்பு விகிதம் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. முன்னாடி வந்த கொரோனா வேரியன்ட்ஸ் இருக்குல்ல, அதை விட இதில் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ சிகிச்சைன்றது ஒன்றுங்க, இன்றியமையாத ஒன்றா பார்க்கப்படுது ஒன்று. அடுத்த ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாங்க. இந்த டெல்டா வேரியன்ட் இருக்குல்லங்க, இது ஒருத்தரை தாக்கி அதுக்கப்புறம் அவர் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்படுறாரு அப்படின்னா அவர் பூரணமாக குணமடைஞ்சு டிஸ்சார்ஜ் ஆகிறது எந்த அளவு ரிஸ்கான ஒரு விஷயமோ அந்த ரிஸ்கில் 3ல 2 பங்கு குறைவாக இருக்குது இந்த omicron விஷயத்துலன்னு சொல்கிறாங்க. அதாவது டெல்டாவோட வீரியத்தை காட்டிலும் ஒமிக்ரானோட வீரியம் ரொம்ப குறைவாக இருக்குன்றதான் இந்த ஆய்வு முடிவு தெளிவாக நம்மளுக்கு உணர்த்துது. ஒவ்வொரு ஆய்வு முடிவும் ஒவ்வொரு விஷயத்த புதுசு புதுசாக உலகத்துக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. WHO அது போக்கில் தனியாக போய்கிட்டு இருக்கு. அவங்க ஆய்வெல்லாம் பண்ணி அவங்க ஒரு முடிவை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நான் படித்ததில் இது ஒன்று பாசிட்டிவான ரிசல்ட்டாக அமைஞ்சிருந்துச்சு. அதனால தான் மக்களுக்கு தெம்பூட்ட இதை முதல்ல சொல்லியிருந்தேன். இந்த omicron ஸ்ப்ரெட்டிங் அப்படின்றது இப்போ அதிகமாக நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா ஒரு பகுதியில் முதல்ல 1 அப்படின்றுந்துச்சு இந்த தொற்றால் பாதிக்கப்பட்டவங்க எண்ணிக்கை. இது அப்படியே நாட்களை கடந்து கடந்து 10, 20, 30, 40ன்னு போய்கிட்டே இருக்குது. தமிழகமும் விதிவிலக்கு கிடையாது. அதை பற்றியே போக போக சொல்கிறேன். இது மற்ற பகுதிகளில் பரவாயில்லைங்க, உலகத்தில் மற்ற பகுதிகளில் நம்ம தமிழகத்தையே நம்ம இந்தியா ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கோங்களேன். இந்த நேரத்தில் நாம் ஒரு விஷயத்தை கண்டிப்பாக யோசிச்சே ஆகணும். இந்த omicron வைரஸோட பொதுவான அறிகுறிகள் என்ன? இது ஒருத்தர் தாக்கிட்டா என்னென்ன அறிகுறிகளாக தென்படும்? ஒன்று பார்த்தீங்கன்னா தொண்டை கரகரப்பாக இருக்கும்னுவாங்க. ரெண்டாவது தும்மல் ஹெவியாக வந்துக்கிட்டே இருக்கும். வறட்டு இருமல் தவிர்க்க முடியாத ஒன்று கொரோனா விஷயத்தில். இந்த மூக்கொழுகிறதா இருக்கட்டும், தலைவலியாக இருக்கட்டும், உடல் சோர்வாக இருக்கட்டும், இது எல்லாமே குளிர்காலத்தில் பொதுவாக ஏற்படுற ஒன்று தான். இப்போ குளிர்காலம், ஸோ omicron வைரஸ் ஒருத்தரை தாக்குனா ஏற்படுற அறிகுறிகளும் ஒத்து போகுது. இந்த நேரத்தில் இந்த குழப்பம் பல மக்களுக்கும் வரும். எனக்கு இந்த அறிகுறிலாம் இருக்குது, எனக்கு omicron இருக்குமோன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களுக்கு omicron தொற்று ஏற்பட்டிருக்காது. இந்த கிளைமேட் ஒத்துக்காம அவங்க உடம்புல இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். இந்த குழப்பத்தில் பல பேர் இப்போ ஆட்பட்டிருப்பீங்க. என்னடா செய்யுதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. உங்களுக்காக தான் இந்த ஒரு கண்டென்ட்ல இதை ரிவீல் பண்ண போறேங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எப்போ இந்த நுகர்ற திறன் இருக்குல்லங்க, வாசனை அறியும் திறன், இது குறையுதோ, ஒரு பொருளை ஸ்மெல் பண்ண முடியாத ஸ்டேஜுக்கு நீங்கள் எப்போ போறீங்களோ அந்த நேரத்தில் நீங்கள் தெளிவாக உணர்ந்துடலாம் உங்களுக்கு கொரோனா வைரஸ் தொற்று மேபி ஏற்பட்டிருக்கலாம். அந்த தொற்று மேபி omicron வைரஸால் ஏற்பட்டிருக்கலாம். ஸோ உடனடியாக மருத்துவரை நீங்கள் நாடுறது நல்லது. ஸோ இதை மனசில் தெளிவாக வச்சுக்கோங்க. நம்ம இந்தியாவில் இப்போ வரைக்கும் 236 பேருக்கு இந்த omicron வைரஸ் தொற்று ஏற்பட்டிருக்கு. இந்த omicron தொற்று ஏற்பட்டாலே செத்துடுவாங்க அப்படின்னு ஒரு சிலர் இந்த புரளியை பரப்பிக்கிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் நம்பாதீங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ வரைக்கும் இந்த 236 பேர்ல இருந்து 104 பேர் பூரணமாக குணமடைஞ்சு வீடு திரும்பி இருக்காங்க, டிஸ்சார்ஜ் ஆகியிருக்காங்க. அடுத்து நம்ம தமிழகத்துக்கு வாங்களேன். இப்போ வரைக்கும் நம்ம தமிழகத்தில் 34 பேருக்கு omicron தொற்று ஏற்பட்டிருக்க விஷயம் உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி போய் பாருங்களேன், ஒரே ஒரு தொற்றாளர் மட்டும் தான் omicron தொற்றாளர் தமிழகத்தில் இருந்ததா நியூஸ் வந்துச்சு. இப்போ அது 34ஆக மாறிடுச்சு. இது போக போக அதிகரிக்குமே தவிர குறையிறது கஷ்டம் தான். இது கசப்பான உண்மை, மக்கள் ஏற்றுக்கிட்டே ஆகணும். இந்த 34 அப்படின்ற நம்பர்ஸ் மூலமாக இந்திய அளவில் தமிழகம் மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. எதில் நினைக்கிறீங்க? இந்த omicron தொற்றால் அதிகமாக பாதிக்கப்பட்ட நபர்கள் இருக்க மாநிலங்கள் பட்டியல் இருக்கு பார்த்தீங்களா, அதில் மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு நம்ம தமிழ்நாடு. மொதல் 2 இடத்துல பார்த்தீங்கன்னா, மொதல் இடம் மகாராஷ்டிரா கிட்ட இருக்கு, 65 பேர் அங்கே இப்போ வரைக்கும் omicron தொற்றாளர்களாக இருக்காங்க. மேபி இந்த வீடியோ முடிச்சு நான் அப்லோட் பண்ணுறதுக்குள்ளே இது இன்க்ரீஸ் ஆகியும் இருக்கலாம். ரெண்டாவது இடத்துல டெல்லி இருக்குங்க, அங்கே 64 பேருக்கு omicron வைரஸ் தொற்று ஏற்பட்டிருக்கு. நம்ம தமிழகத்தில் omicron தொற்று ஏற்பட்டிருக்கல, இதை பற்றினா கொஞ்சம் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாமே. இந்த 34 பேர் சொன்ன பார்த்தீங்களா தற்போதைய தொற்றாளர்கள் இந்த omicron விஷயத்தில், இந்த 34 பேரில் 30 பேர் வெளிநாட்டில் இருந்து இங்கே வந்தவங்க. மற்ற உலக நாடுகளுக்கு எப்படி சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்து omicron ஸ்ப்ரெட் ஆச்சோ அதே மாதிரி தான் இந்தியாவிலையும் ஸ்ப்ரெட் ஆகியிருக்கு. எங்கெங்கேருந்து இவ்வளோ பேர் 30 பேர் உள்ளே வராங்கன்னா வேற என்னங்க ஆகும்? இதில் இன்னொரு தலைவலி பிடிச்ச வேலை என்ன தெரியுமா? ஒரு 24 பேரோட omicron ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். டெஸ்ட்டு கொடுத்துட்டாங்க, காத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்க உடம்புலையும் omicron சிம்டம்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த நம்பர்ஸ் என்னவா மேலே போக போகுதுன்னு தெரியல. சரி, ஓகே, தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களில் இந்த omicron தொற்றாளர்கள் இருக்காங்க அவங்கள பற்றி பார்த்துலாமே. சென்னையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகபட்சமாக இங்கே தாங்க. ஏன்னா என்ஆர்ஐலாம் பெரும்பாலும் வந்து குமிர இடம் சென்னை தான், மாற்று கருத்தே இல்லை. வெளிநாட்டிலேருந்து வர்றதாலே முதல்ல அவங்களோட தேர்வு சென்னையாக தான் இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா சென்னையில் மட்டுமே 27 பேர் omicron தொற்றாளர்களாக இருக்காங்க. இதை தொடர்ந்து மதுரையில் 4 பேரும், திருவண்ணாமலையில் 2 பேரும், சேலத்தில் ஒருத்தரும்னு இப்படி ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா 34 பேர் வராங்க. கொரோனா செகண்ட் வேவ்ல நாம செம்மடி வாங்கியிருந்தோம். இதுக்கு ஆகச்சிறந்த சான்று குப்பை கூளங்கள் மாதிரி பிணங்களை போட்டு அங்கங்கே எரிச்சுக்கிட்டு இருந்தால அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது ஆகச்சிறந்த சான்று. ஏன் அவ்வளோ தூரம் போய்கிட்டு நம்ம பெங்களூர் எடுத்துக்கோங்களேன், அங்கே இருக்க முக்கியமான ஒரு சுடுகாட்டில் வரிசையில் ஃபுல்லாக பிணங்கள் ஸ்ட்ரெச்சரில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த கேட்டை திறந்த வரிசை போது கிலோமீட்டர் கணக்கில் போய்கிட்டு இருக்கு. அவ்வளோ பிணங்கள் காத்துக்கிட்டு இருந்துச்சு. இவ்வளோ கொடூர அனர்த்தங்களை செகண்ட் வேவ்ல நம்ம பார்த்துருந்தோம். இதனால தான் இப்போ நம்ம இந்த அளவு பயந்துகிட்டு இருக்கோம் ஒமிக்ரானை பார்த்து. இதால் தேர்ட் வேவ் வந்துருச்சு அப்படின்னா எங்கேருந்து வீரியமாக இருந்துற போது, பிணக்குவியல்கள் எங்கேருந்து அதிகமாக விழுந்துற போது இந்த பயத்தில் இருக்கும். இந்த சுச்சுவேஷனை மத்திய அரசு முடிஞ்ச வரைக்கும் கட்டுப்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பகுதியாக மாநில அரசுகளுக்கு கடிதம் அனுப்பியிருக்காங்க. இப்போ அந்த கடிதத்தில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இந்த கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ரேட் இருக்குல்ல, இது ஒரு 10% மேலே போயிடுச்சு அப்படின்னா மாநில அரசுகள் உஷாராயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இரவு நேர ஊரடங்கு பிறப்பிக்கிறத பற்றி மாநில அரசுகள் யோசனை பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த அளவு ஸ்ப்ரெட்டிங் ரேஷியோ மேலே போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் முடிவு உங்கள் கையில் இருக்க, நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்றாங்க. யார்? மத்திய அரசு. அடுத்து முக்கியமான ஒரு விஷயத்தை மத்திய அரசு பதிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பண்டிகை காலங்கள் தான். கிறிஸ்மஸில் ஆரம்பித்து அப்படியே நியூ இயர் வரைக்கும் போயிட்டே இருக்கும். ஜனவரி ஆரம்பத்தில் பொங்கலும் வந்துடும். இவ்வளோ விஷயங்கள் தொடர்ந்து வரப்போகுது. இதனால் இந்த ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு பல கடைகளில் கூட்டம், இதை சார்ந்து பொது இடங்களில் பல பேர் குழுமி நிற்கிறது, இது எல்லாத்தையும் தடுக்கணும். மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். மாநில அரசுகள் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கறத உறுதிப்படுத்தணும் அப்படின்ற விஷயத்தையும் மத்திய அரசு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஒமைக்ரானை பற்றி ஏதாவது நல்ல செய்தி ஒன்று வருது, இது அதிகமாக வீரியமாக பரவாதுப்பா, இது அந்த தாக்கத்தை ஏற்படுத்தாதப்பான்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக நிறைய செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அதில் ஒரு செய்தியாக இந்த செய்தியை பார்க்கலாம். ஏன்னா இந்த செய்தி கூட விஷயம் இல்லைங்க, அதை சொல்லியிருக்கார்ல அந்த நபர் தான் விஷயமே. Bill Gates, மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தோட நிறுவனர். அந்த நிறுவனத்தோட பிதாமகனே இவர் தான். இவர் இல்லைன்னா அந்த நிறுவனமே இல்லை, அதுதான் உண்மை. சமீபத்தில் அந்த விவாகரத்து விஷயம் அதெல்லாம் இவர் பேர் பயங்கரமாக அடிபட்டுச்சு. அதுக்கப்புறம் இந்த கொரோனா ப்ரெடிக்ஷன் இருக்குல்லங்க, இதில் தான் இவர் பேர் அதிகமாக அடிபட்டுட்டு இருக்கு. இந்த கொரோனா ஸ்ப்ரெட்டிங் 2019 டிசம்பர் மாதம் இறுதியில் ஆரம்பிச்சது பார்த்தீங்களா? அப்போ ஆரம்பித்த ஸ்ப்ரெட்டிங்கை ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணி சொன்னவர் தான் இந்த Bill Gates. அவர் அப்போ ஒரு பொது மேடையில் பேசுகிறப்ப ஒரு கணிப்பாக முன் வச்சார். இது போல் வைரஸ் வரலாம், மனுஷ குலத்தை தாக்கலாம், அது இதுன்னு ஒரு கணிப்பாக முன் வச்சார். பைபிளில் எந்த நேரத்தில் சொன்னாரோ தெரில, அப்படியே பழிச்சுதுங்க. இதனால தான் இப்போ omicron விஷயத்தில் இவர் ஒரு ப்ரெடிக்ஷனை முன் வச்சிருக்காரு. அது பகிர கலப்புற மாதிரி இருக்குது. அதனால தான் சொல்கிறது கொஞ்சம் நெகட்டிவான விஷயமா இருக்கும். பார்க்கலாம் தொடர்ந்து என்னதான் சொல்லியிருக்காரு, முழுசாக சொல்கிறேனே, அதுக்கப்புறம் மக்கள் நீங்களே முடிவு பண்ணலாம். என்ன சொல்றாரு இப்போ Bill Gates இந்த omicron வைரஸ் சார்ந்து பார்த்தீங்கன்னா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பல பேருக்கும் இந்த தொற்று ஏற்பட்டிருக்கு. தொற்று நோயோட மோசமான காலகட்டத்துக்குள்ள நாம நுழையலான்னு சொல்லியிருக்காருங்க. இந்த பகீரை கலப்புற ஒரு விஷயம் சொன்ன பாருங்க, ஏன்னா ஏற்கனவே இவரோட ப்ரெடிக்ஷன் பழிச்சு தொலைச்சிருச்சு. ரெண்டாவது ப்ரெடிக்ஷன் இவ்வளோ மோசமாக இருக்குது, தொற்று நோயோட மோசமான காலகட்டத்தில் நுழையலான்னு சொல்லியிருக்காரு. அப்போ நாம இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் பெருசாக கிடையாது போல இருக்கு, ட்ரெய்லர் போல இருக்கு. இதுக்கப்புறம் மெயின் பிக்சர் இருக்குன்றதான் மறைமுகமாக சொல்லியிருக்காரு. வரலாற்றிலேயே எந்த ஒரு வைரஸும் இந்த omicron அளவுக்கு பெருசா பரவல. இதை பேஸா வச்சு நான் சொல்றதா இருந்தா கூடிய விரைவிலேயே எல்லா மூலைகள்லையும் omicron ஆக்கிரமிச்சிரும் போல இருக்குன்னு Bill Gates சொல்லியிருக்காரு. டெல்டாவை விட மோசமான பாதிப்பை இந்த omicron வைரஸ் ஏற்படுத்தாது அப்படின்னாலும் இது வரைக்கும் நாம பார்க்காத மிக மோசமான பாதிப்பா அது இருக்கலாம்னு சொல்றாருங்க. புரியுதா? அப்படியே கொஞ்சம் சந்தோஷப்படுத்துற மாதிரி பேசுறாரு, அப்படியே இறக்கி விட்டுறாரு. இதை தான் அந்த ஸ்டேட்மெண்ட் முழுகவே பண்ணியிருக்காரு. நிலைமை எப்படியே இருந்துராது, மக்கள்லாம் இப்படியே இருக்க வேணாம், ஒரு நாள் இந்த பெருந்தொற்று முடிவுக்கு வரும் அப்படின்னு போற போகல 2-3 நல்ல வார்த்தையில போட்டிருக்காரு. முகமூடி அணிவதையும் தடுப்பூசி செலுத்துறதையும் மக்கள் கைவிடாதீங்க அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அடுத்த ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. இந்த பூஸ்டர் வேக்சின் இருக்குல்லங்க, அதாவது இப்ப 2 டோஸ் நம்ம உடம்புல தடுப்பூசி செலுத்திடுவாங்க, இது பத்தாம மூணாவது ஒரு வாட்டி டோஸ் போடுவாங்க உடம்புல, இதுதான் பூஸ்டர் ஷாட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட பூஸ்டர் டோஸை நம்ம உடம்புல செலுத்துறது நன்மை தரும் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. நாம ஒருத்தரை ஒருத்தர் நல்லா பார்த்துக்கிற ஒரு சூழல் கூடிய சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்லா பார்த்துக்கிற சூழல்னா பாசிட்டிவான பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்கிறாரா இல்லை நெகட்டிவான பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்கிறாரான்னு புரியலைங்க எனக்கு. மக்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. Bill Gates அவர்கள் இவ்வளோ ப்ரெடிக்ஷன்ஸை முன் வச்சிருக்காரு. பூஸ்டர் ஷாட்டை பற்றியும் தெளிவாக சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா. இதே பூஸ்டர் ஷாட்டை பற்றி நம்ம இந்தியாவில் இருக்க ஒரு முக்கியமான அரசியல் பிரமுகரும் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அதுவும் இந்த Covishield வேக்சினை போட்டிருப்பீங்களா, இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து தான், எல்லாருக்கும் சேர்த்து ஒரு சின்ன நடுக்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இவரோட ஸ்டேட்மெண்ட் அமைஞ்சிருக்குங்க. இதை சொல்லியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் இருக்காங்களா, அவர் தான் சொல்லியிருக்காரு. பூஸ்டர் தடுப்பூசிகள் அத்தியாவசியமான ஒன்று அப்படின்றத நிரூபிக்க பல விஞ்ஞானிகள் ஆய்வு முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க, பல பேர் நிரூபிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே என்ன எவிடன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு மத்திய அரசை பார்த்து கேட்கிறாரு நம்ம ப. சிதம்பரம் அவர்கள். இப்போதைய காலகட்டத்தில் கண்டிப்பாக பூஸ்டர் ஷாட்டுக்கு நம்ம மத்திய அரசு அனுமதி அளிச்சே தீரணும்னு சொல்றாரு. உங்களுக்கு ஒரு தெரியாத விஷயத்த சொல்லிடுறேன். இப்போ வரைக்கும் நம்மளுக்கு 2 டோஸ் வரைக்கும் தான் தடுப்பூசி போட்டுக்கிட்டு இருக்காங்க. 3வது டோஸ் இந்த பூஸ்டர் ஷாட் போடுறதில்ல, ஓகேவா? அதுதான் வேணும்னு கேட்கிறாரு ப. சிதம்பரம் அவர்கள். இதுக்கு ஒரு மேற்கோளிடுறாருங்க அவர். என்ன சொல்றாருன்னா, இந்த Covishield வேக்சின் இருக்குல்ல, இதை ஒருத்தர் உடம்புல போட்டாங்கன்னா அவங்க உடம்புல 3 மாசங்கள் வரைக்கும் தான் அந்த Covishield வேக்சின் அப்படின்றது ரொம்ப வீரியமாக செயல்படும். அதுக்கப்புறம் அதோட வீரியம் குறைஞ்சிடும். இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும், பூஸ்டர் ஷாட்டோட அவசியத்தை நாம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றார் ப. சிதம்பரம் அவர்கள். சரி, இவருக்கு எப்படி இந்த விஷயம்லாம் தெரியும்? 3 மாசத்துலேயே உண்மையிலேயே வீரியம் குறைஞ்சிருமா அப்படின்னு கேள்வி கேட்டால் அவர் இன்னொரு விஷயத்தை மேற்கொள்ளிடுறாரு. இந்த லான்செட் இருக்குல்லங்க, அதான் உலகத்தோட மிகப்பெரிய மருத்துவ இதழ், அந்த லான்செட்லேயே ஆய்வு பண்ணியிருக்காங்க. அவங்க கொடுத்திருக்க இந்த ரிப்போர்ட்டை பேஸாக வச்சு தான் நான் இதை சொல்றேன்னு ப. சிதம்பரம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நாம இப்போ பெரும்பாலும் இந்த கோவிஷீல்டை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், கோவாக்சின் போயிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். இந்த சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா இருக்குல்லங்க, SII, உலகத்தோட மிகப்பெரிய தடுப்பு மருந்து தயாரிப்பு நிறுவனம் நம்ம இந்தியாவில் இருக்கிறதா. இந்த நிறுவனத்தை மட்டுமே நம்ம நம்பிட்டு இருக்கிறது சரியா வராது அப்படின்னு பதிவு பண்றாரு ப. சிதம்பரம் அவர்கள். ஏன்னா இது மக்களை பாதுகாக்க வேண்டிய தருணங்க, மத்திய அரசு மூலமா மக்கள் பாதுகாக்கப்பட்டே தீரணும். அதனால இந்த மாடர்னா, ஃபைசர் இது போல வேக்சின்லாம் இருக்குல்ல, இதை நாம இங்க இந்தியாவில களமிறக்கலாம். இது போல அங்கீகரிக்கப்பட்ட பிற தடுப்பூசிகளையே இந்தியாவில பயன்படுத்துறதுக்கு மத்திய அரசு அனுமதி அளிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. நான் சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன். இதுக்கப்புறமும் இதே பாதையில தான் போயிட்டு இருக்கணும்னு மத்திய அரசு நினைச்சாங்க அப்படின்னா 3வது அலை அப்படின்ற ஒண்ணு ஏற்பட்டு அதன் மூலமா தடுப்பூசி போட்டுக்கிட்ட அதிகப்படியான இந்தியர்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னா அதுக்கு முழு பொறுப்பையும் மத்திய அரசு தான் ஏற்கணும்னு கடைசியா ஒரு விஷயத்தையும் போட்டு போயிருக்காருங்க. பூஸ்டர் ஷாட்டோட தேவையை பத்தி ப. சிதம்பரம் அவர்கள் பதிவு பண்ணிருக்க இந்த விஷயத்தையும், Bill Gates அவர்கள் இதுக்கு முன்னாடி சொன்னார் பார்த்தீங்கன்னா அதே பூஸ்டர் ஷாட்டை பத்தி அந்த விஷயத்தையும் மக்கள் நீங்களே கனெக்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெளிவான ஒரு புரிதல் கிடைக்கும். உலகமே ஒமிக்ரானை பத்தி பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு நாட்டை நம்மளா மறந்துட்டோம்னு அர்த்தம். அந்த நாடு வேற எதுவும் இல்லை, சைனா. உலகத்துக்கே கொரோனா வைரஸை உற்பத்தி பண்ணி கொடுத்த மிகப்பெரிய தொழிற்சாலை நாடு, நரித்தந்திரம் மிகுந்த நாடு, அதே சைனா பத்தி தான் சொல்றேன். இப்போ சைனாலே நிலைமை மோசமாக தாங்க இருக்கு. அங்கே திரும்பவும் லாக்டவுனை பற்றி பெருசாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில பகுதிகளில் லாக்டவுனை கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஒரு பகுதியாக சீனாவோட மேற்கு பகுதியில் இருக்க ஷியான் மாகாணத்தில் ஒட்டு மொத்த பகுதியும் லாக்டவுனுக்கு கீழே கொண்டு வரப்பட்டிருக்கு. பொதுமக்கள் யாருமே வீட்டிலேருந்து வெளியே வரவே கூடாது. இதுக்கு முன்னாடி இருந்ததை விட அதிகப்படியான கட்டுப்பாடுகளை இப்போ கொண்டு வந்திருக்கு அங்கே இருக்க அரசு. இந்த முழு லாக்டவுன் காரணமாக அங்கே எந்த விதமான அலுவலகம் இயங்குறதே கிடையாது. தொழிற்சாலைகள் எல்லாமே மூடப்பட்டிருக்கு. சீனா அப்படின்னாலே மேனுஃபேக்சரிங் ஹப்பாக பார்ப்போம். ஆனால் அப்பேற்பட்ட நாட்டிலே தொழிற்சாலைகளுக்கு இப்போதைக்கு இந்த நிலைமை. அப்போ சீனாவில் ஸ்ப்ரெட்டிங் எந்த வேகமாக நடந்துட்டு இருக்கு யோசிச்சு பாருங்க. முழு லாக்டவுன் பிறப்பிக்கப்பட்டிருக்க இந்த குறிப்பிட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கோடி மக்கள் இருக்காங்க. அந்த பகுதியில் வசிக்கிறவங்க எல்லாருமே வீட்டுக்குள்ள தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. இந்த மக்களுக்கு ஒரு தளர்வு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதை தளர்வாகவே எடுத்துக்க முடியாது, அந்த அளவு தான் மோசமாக இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒரு தடவை இவங்க வீட்டிலிருந்து ஒருத்தர் மட்டும் வெளியே வந்துட்டு அத்தியாவசிய பொருட்களை வாங்கிட்டு திரும்ப வீட்டுக்குள்ளே போயிடணும். எவ்வளோ 2 நாளைக்கு ஒரு முறை மட்டும்தான். இந்த அளவு சீனாவில் லாக்டவுன் ப்ரொசீஜர்ஸை டைட் பண்ணியிருக்காங்கன்னா ஸ்ப்ரெட்டிங் எந்த அளவாக இருக்கும் பாருங்க. இதுக்கெல்லாம் மேலே முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அந்த பகுதி மக்கள் நினைச்சாலும் அங்கிருந்து வெளியேறவும் முடியாது. வேற்று பகுதியில் இருக்க மக்கள் இங்கே குறிப்பிட்ட லாக்டவுன் போடப்பட்டிருக்க பகுதிக்குள்ள நுழையவும் முடியாது. ஏன்னா இந்த இணைப்பு போக்குவரத்து சாலைகளாக இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் மூடி வச்சுட்டாங்க. சரி, சைனா பார்த்துட்டோம் என்ன நிலைமைன்னு சொல்லிட்டு அடுத்து அமெரிக்கா பற்றி பார்க்கலாம். ஏன்னா உலகத்திலேயே கொரோனா வைரஸால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்க நாடு அமெரிக்கா தான். இந்தியாவோடு கம்பேர் பண்ணுறப்ப அமெரிக்க மக்கள் தொகை ரொம்ப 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 சொற்பமாக இருக்கும். ஆனால் இந்தியா எதிர்கொண்ட தாக்கத்தை விடவும் ஒரு படி மேலே தாக்கத்தை சந்திச்சிருக்கிறது அமெரிக்கா தான். இப்போ அங்கே ஸ்ப்ரெட்டிங் ரொம்ப ஸ்பீடாக இருக்குங்க. ஒரு ஒரு நாள் பேஸில் இந்த முன்னாடி லட்சக்கணக்கில் ஏறிச்சு ஞாபகம் இருக்கா? கொரோனா ஆரம்பிச்ச டைமில் ஒரு நாளைக்கே 2.5 லட்சம் 3 லட்சம் வரும் பாருங்க அமெரிக்காவில் மட்டுமே இந்த நியூ கேசஸ் எண்ணிக்கை. இப்போ திரும்பவும் அதை பார்க்க முடியுது. அமெரிக்காவில் கொரோனா நிலவரம் என்ன, அதை பற்றின முழு பட்டியலை இப்போ நீங்கள் பார்த்துருங்க. அமெரிக்காவில் ஒட்டு மொத்தமாக கொரோனா தொற்றாளர்கள் எண்ணிக்கை இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாமே சேர்த்து அக்குமுலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா 5,25,10,978 பேர். இதில் ஒட்டு மொத்தமாக குணமடைஞ்சவங்களோட எண்ணிக்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா 4,09,08,146 பேர். உயிரிழந்தவங்க எண்ணிக்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா 8,33,029 பேர். தற்போதைய தொற்றாளர்கள், அதாவது ஆக்டிவ் கேசஸ்ன்னு சொல்லுவால, அவங்களோட எண்ணிக்கை மட்டுமே 1,07,69,803 பேர். கவலைக்கிடமான நிலையில, அதாவது கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இவங்களோட எண்ணிக்கை மட்டுமே 16,187 பேர். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதில் மொதல் விஷயம், வருமுன் காப்பதே நல்லது. நாம் எல்லா பகுதிகளையும் omicron ஸ்ப்ரெட்டை ஏற்படுத்தி விட்டுட்டு கிளஸ்டர் யாருன்னு தெரியாமல் அங்கங்கே சுற்றிக்கிட்டு இந்த ஏசிம்டமேட்டிக்காக இருக்கிறவங்க யாருன்னு கூட அறியாமல் அவங்ககிட்ட இருந்து வைரஸை வாங்கிக்கிட்டு இதெல்லாம் நடக்கிறதுக்கு இப்போவே அரசு வருமுன் காத்தா நல்லாயிருக்கும். என்ன சொல்ல வரணும்னு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இன்கேஸ் நம்ம ஒட்டுமொத்த நாட்டுக்கும் இல்லைனா குறிப்பிட்ட மாநிலங்கள்லேயோ முழு ஊரடங்கு பிறப்பிக்கப்படுது அப்படின்னா இந்த தடவையாவது மக்கள் இதுக்கு முன்னாடியே இந்த பேனிக் பையிங் இல்லாமல் பொருட்களை வாங்குற அளவுக்கு ஏதுவான சூழலை அரசு ஏற்படுத்தி தந்துடணும். முழு ஊரடங்குக்கு முன்னாடி அத்தியாவசிய பொருட்களை ஒவ்வொரு சாமானியன் கையிலேயும் இருப்பு இருக்கா இல்லையா, இந்த விஷயத்தை உறுதிப்படுத்த வேண்டிய தார்மீக பொறுப்பு ஒவ்வொரு அரசுக்கும் இருக்கு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த Covishield வேக்சின் அப்படின்றது 3 மாதங்கள் மட்டும் தான் வீரியமாக இருக்கும், அதுக்கப்புறம் வீரியம் குறைஞ்சிரும்னு சொல்லிட்டு ப. சிதம்பரம் அவர்கள் ஒரு போடு போட்டிருந்தார் பார்த்தீங்களா, உலுக்கி எடுக்கிற மாதிரி அமைஞ்சிருக்க போடு. இதை பற்றின ஒரு விளக்கத்தை மத்திய அரசு தெளிவாக நாட்டு மக்களுக்கு அளிச்சா நல்லது. ஏன்னா பூஸ்டர் ஷாட்டு தான் இப்படி தானே வரப்போகுது தெரிஞ்சிருச்சு. ஏன்னா மேலை நாடுகள் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா இந்தியாவிலே இது பிரதிபலிக்கும். மேலை நாடுகளை பூஸ்டர் ஷாட்டை அங்கங்கே போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்தியாவிலையும் தெரிஞ்சு வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த நேரத்தில் இந்த Covishield சம்மந்தமான இந்த ஒரு விஷயத்துக்கு மத்திய அரசு ஏதாவது தெளிவான விளக்கம் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா மக்களுக்கு தேவையான விளக்கம் அது இந்த நேரத்தில். அதுக்காக தான் திரும்ப திரும்ப இதை கேட்டுக்கிட்டு இருக்கேன். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.